Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்னைக்கு சூப்பரான இனிப்பு கொழுக்கட்டை தான் செய்ய போறோம். அந்த இனிப்பு கொழுக்கட்டையில பூரணம் வச்சு செய்ய போறோம். அந்த பூரணத்துக்கு நிறைய நட்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு தேங்காய் அதிகமா சேர்த்துட்டு அந்த பூரணம் தயார் செய்ய போறோம். எப்போதும் வழக்கமா பருப்பு வச்சுதான் நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டை செய்வோம். இந்த தேங்காய் நிறைய நட்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு செஞ்சு பாருங்க, கண்டிப்பா குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். வச்சிருந்து சாப்பிடலாம், கெட்டு போகாது. நல்ல டேஸ்டியான இனிப்பு பூரண கொழுக்கட்டை. வாங்க எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். வாங்க என்னோட வீடியோக்குள்ள போகலாம்.
கொழுக்கட்டை ரொம்ப சாஃப்டாவே சூப்பராகவே வந்திருக்கு. இந்த தேங்காய் பூரணம் வச்சு செய்யும்போது நீங்க 2 நாள் வச்சிருந்து கூட சாப்பிடலாம். நல்லா சாஃப்டா தேங்காய் பூரண இனிப்பு கொழுக்கட்டை சூப்பராகவே ரெடி ஆயிருக்கு. ஒரு கடாயில ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு பொடியா கட் பண்ணி வச்ச பாதாம், பிஸ்தா, முந்திரி பொடி பொடியா கட் பண்ணிட்டு அதை லைட்டா நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம நட்ஸ் எல்லாம் நல்லா பொடி பொடியா கட் பண்ணி வச்சோதான் பூரணத்துல நல்லா கரெக்டா இருக்கும். குழந்தைங்கள்லாம் அதை வேஸ்ட் பண்ணாம சாப்பிட்டுருவாங்க. நல்லா லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. தேங்காவும் இந்த நட்ஸும் நல்லா நெய்யிலே நம்ம வறுத்தோம்னாதான் இந்த பூரண கொழுக்கட்டை 2 நாள் வச்சிருந்து சாப்பிட்றதுக்கு கரெக்டா இருக்கும். நல்லா ஒரு கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கிறேன். நல்லா துருவின தேங்காவை சேர்த்துட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா தேங்காய் வந்து நல்லா அந்த நெய்யிலே நல்லா வறுபடணும். இதுல வெல்லம், பொடிச்ச வெல்லத்தை நான் சேர்த்துக்கிறேன். இதுல வந்து கல்லு மண்ணெலாம் ஆல்ரெடி நீக்குனதுதான், அதனால நான் அப்படியே சேர்த்துட்டேன். இதோட பொடிச்ச ஏலக்காவும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. அந்த சூட்லயே நமக்கு வந்து அந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துடும். நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு வதக்கி விட்டீங்கன்னா நல்லா அந்த பாகு பதத்துக்கு பூரணம் நம்மளுக்கு சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதை தனியா எடுத்து வச்சுக்கலாம். நம்ம கொழுக்கட்டைக்கு இப்போ மாவு ரெடி பண்ணிக்க போறோம். ஒரு பாத்திரத்துல நான் இன்னைக்கு கடையில வாங்கின அரிசி மாவு பாக்கெட் தான் எடுத்திருக்கேன். நீங்க எந்த மாவு பாக்கெட்னாலும் எடுத்துக்கோங்க. கொழுக்கட்டை மாவு, இடியாப்ப மாவு எதுனாலும் சேர்த்துக்கலாம். அதுல கொஞ்சமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இந்த உப்பு எதனால சேர்க்கிறோம்னா கொழுக்கட்டை சாப்பிடும்போது அந்த மேல் மாவு வந்து சப்புன்னு இருந்துச்சுன்னா தகட்டிரும். அதனால கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கும் போது நமக்கு கொழுக்கட்டை சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்டியா இருக்கும். இதுல நல்லா சூடு பண்ணி வச்ச தண்ணிய சேர்த்துட்டு நல்லா மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கிட போறோம். நல்லா உள்ள சூடா உள்ள தண்ணியை தான் சேர்க்கணும்.
சூடா உள்ள தண்ணியை சேர்த்துட்டு நல்லா இடியாப்ப மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சுக்கலாம். அப்பதான் நமக்கு கொழுக்கட்டை சாப்பிடும்போது சாஃப்டா நம்மளுக்கு சூப்பரா கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு நல்லா நல்லா சாஃப்டா பிசைஞ்சுக்கலாம். நல்லா சாஃப்டா பிசைஞ்சிட்டோம். இதுல மேலாப்புல கொஞ்சமா நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு மேல காஞ்சு போகாம இருக்கிறதுக்காக கொஞ்சமா நெய் சேர்த்துட்டு நம்ம கொழுக்கட்டை மாவு ரெடி பண்ணிட்டோம். இப்போ இது சின்ன சின்ன உருண்டைகளா எடுத்து நம்ம பூரண கொழுக்கட்டைக்கு நமக்கு ஒரு அச்சு இருக்கும், அந்த அச்சுல ரெடி பண்ணிக்கலாம். அச்சு இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம கைகளாலையும் ரெடி பண்ணிக்கலாம். சின்ன சின்ன பால்ஸ்களா நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு கையிலே தட்டையா தட்டி எடுக்க போறோம். கையில எண்ணெய் தடவிக்கோங்க, அப்பதான் நம்மளுக்கு ஒட்டாம வரும். நல்லா ஒண்ணு போல தட்டி எடுத்துட்டு நான் இப்போ அச்சுல தான் வச்சு செய்ய போறேன். நமக்கு கொழுக்கட்டை மாவோட இந்த அச்சு நம்மளுக்கு கிடைக்கும். அதுல மேலாப்புல வச்சுட்டு உள்ள பூரணத்தை வச்சுட்டு நல்லா அழுத்தி எடுத்தோம்னா கொழுக்கட்டை சைஸ் வந்து நம்மளுக்கு கரெக்டா கிடைச்சிரும். நல்லா ஸ்டஃபிங் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதிகமாவே வச்சுக்கோங்க. அப்பதான் சாப்பிடும்போது நம்மளுக்கு நல்ல ஒரு டேஸ்டியா சூப்பராகவே இருக்கும். இதே மாதிரி நம்ம எல்லா கொழுக்கட்டைங்களையும் ரெடி பண்ணி வச்சுட்டு ஆவியில வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா இட்லி கொப்பரையில நல்லா கொதிக்கிற தண்ணி இருக்கும்போது தான் நம்ம கொழுக்கட்டை மாவுகளை எடுத்து வைக்கணும். அப்பதான் கொழுக்கட்டை நல்ல ஒரு சாஃப்டா இருக்கும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமாவே வைங்க. நம்மளுக்கு 10 நிமிஷத்துல சூப்பரா சாஃப்டா உள்ள இனிப்பு தேங்காய் பூரண கொழுக்கட்டை தயாராயிரும். இது சாமிக்கு பிரசாதமா வச்சு படைக்கும் போது நம்மளுக்கு சூப்பராகவே இருக்கும் இந்த தேங்காய் இனிப்பு கொழுக்கட்டை. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. ஈஸியான மெத்தட்ல நல்ல ஹெல்த்தியான தேங்காய் பூரண இனிப்பு கொழுக்கட்டை நம்மளுக்கு சூப்பராகவே ரெடி ஆயிருச்சு. நல்லா ஆவியில 10 நிமிஷத்துல சூப்பரா வெந்திருக்கு பாருங்க. நல்ல ஒரு சாஃப்டாவே இருக்கும் நம்மளுக்கு. ஆறுனா கூட நல்லாவே சாஃப்டாவே இருக்கும். இந்த தேங்காய் இனிப்பு பூரண கொழுக்கட்டையை நீங்களும் ரெடி பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. Okay friends, thank you.